ஏங்க உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறேங்க. சரிங்களா? சரி பாருங்க. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. அப்படி ஒரு பாட்டு தாங்க இதில் வந்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? நான் வந்து சேவ் அண்ட் எக்ஸிட். ஓகே சரிங்க. ஃபஸ்ட்டு நான் இங்கே டிராஃப்டில் போய் அந்த பாட்டை எடுக்க போகிறேன். பாட்டை எடுத்துட்டு என்ன எபினேசரை பாட்டை போடும். எபினேசரே, ஓ நான் எபினேசரே எபினேசரே நான் இரு. சரி வந்துட்டுங்க. எபினேசரே பாட்டு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு போவோம். இப்போ இந்த பாட்டு இங்கே அப்லோட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடியோவுக்கு. அந்த பாட்டை போட்டோடனே யூடியூப் not ரெஸ்பாண்டிங்னு வருதுங்க. அந்த பாட்டு எவ்வளோ பேரோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதுபோல் சம்சாரம் அது மின்சாரம் அப்படி ஒரு பாட்டை தான் போட்டேங்க. அந்த பாட்டை போட்ட உடனேயும் உடனே YouTube not YouTube is not responding அந்த பாட்டுக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஓ my God, இங்கே வந்துருக்கு. சரிங்க, இப்போ அந்த பாட்டை தான் போட்டேன். என்ன எபினேசர் எபினேசர் பாட்டு தான் போட்டிருக்கேன். அது இங்கே வந்துடுச்சு. இந்த பாட்டு வந்து கோரஸில் அங்கே உள்ள பாட்டு தான் நான் எடுத்திருக்கேன். யூடியூப் is not ரெஸ்பாண்டிங்னு வருது. சரி, இது இனி திருப்பி நான் போகும்போது பாட்டு மாறி இருக்கும் பாருங்க. இது யாது செய்தானுங்க வேலை. என்னோட கள்ளத்தனம், கள்ளனுவான் கள்ள பிறகுதங்க கள்ளத்தனத்தை பார்த்துடுங்க. அடுத்து சரி, அந்த பாடலை விட்டு நான் இங்கே வந்தாச்சு. வந்த பாட்டு தான் இருக்கணும். இங்கே பாருங்க, அடுத்து உள்ளே போகிறேன், யாவது பாட்டு மாறிடுன்னு பாருங்க. நான் மாற்றவே இல்லை அந்த பாட்டு. இங்கே பாருங்க, இதில் என்ன அடுத்து மாறிடுன்னு பாருங்க. அப்படி யூடியூப் தரப்பில் தன் போக்கில் மாற்றி தருவாங்களா இப்படி? என்ன சவாடிக்க சாவடிக்க ஃப்ரம் என்ன விடாமுயற்சியில் உள்ளது. விடாமுயற்சியில் உள்ள பாட்டு இங்கே வந்துருங்க. நான் அது செலெக்ஷனே பண்ணல. நான் வச்சது எபினேசரை பாட்டு. இங்கே பாருங்க, சாகடிக்க.